வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் கடமை உணர்வுடன் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மக்களவைக்கு நாளை முதல்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து செல்ல சிறப்பு வாகன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 உறுப்பினர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். IPL cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக பஞ்சாப் அணி பந்துவீச தீர்மானித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தேர்தலில் வாக்களிப்பது நமது உரிமை மட்டுமல்ல, அனைவரின் பொறுப்பும் கூட என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களவைக்கு முதல்கட்ட தேர்தல் நாளை நடைபெறவுள்ளதை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில், வலுவான வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் வாக்களிப்பது முக்கியமான ஒரு படியாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே அனைவரும் தவறாது தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டார். மக்களவைக்கு முதல்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் 17 மாநிலங்கள் மற்றும் 4 யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் 39 தொகுதிகளும், ராஜஸ்தானில் 12 தொகுதிகளும், உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகளிலும், மத்திய பிரதேசத்தில் 6 தொகுதிகளிலும், உத்தரகாண்ட், அஸ்ஸாம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா 5 தொகுதிகளிலும், பீகாரில் 4 தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் 3 தொகுதிகளிலும், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மற்றும் மேகாலயாவில் தலா 2 தொகுதிகளிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சத்தீஸ்கர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் தலா 1 தொகுதியிலும், அந்தமான் நிக்கோபார் மற்றும் புதுச்சேரியிலும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்தில் 950 வேட்பாளர்கள் உட்பட முதல்கட்ட தேர்தலில் 1625 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதிகளில் மொத்தம் 16 கோடியே 63 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 1,63,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தலோடு அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் நாளை நடைபெறவுள்ளது. இதையொட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அகில இந்திய வானொலிக்கு அளித்த பேட்டியில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடத்துவதற்காக தேர்தல் ஆணையம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாகவும், வாக்காளர்கள் எவ்வித சிரமமும் இன்றி வாக்களிப்பதற்கு அனைத்து வசதிகளும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார்.
இந்நிலையில் தமிழகத்தில் 39 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை வாக்குச்சாவடிகளுக்கு வாகனங்களில் அழைத்து வர சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கூறினார்.
ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிருக்கோம். நாங்க முன்னாடியும் சொல்லியிருந்தோம், மினிமம் ஒரு ரேம்ப் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்ல இருக்கணும், வீல் சேர் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் லொகேஷன்ல கண்டிப்பா வைக்கணும், ஒரு வாலண்டியர் அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு, நம்ம ஊனமுற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஹெல்ப் ப்ரொவைட் பண்றதுக்கு இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் நாங்க டிப்ளாய் பண்ணிருக்கோம். அது தவிர ஏதாவது நம்ம பிடபிள்யூடி சீனியர் சிட்டிசன் டிஇஓஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்கனாக்க 1950ல கால் பண்ணிட்டு அவங்க ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க, எனக்கு ஒரு வண்டி வேணும்னாக்க அந்த டிஇஓ அந்தந்த அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சில முன்னாடி கவர்மெண்ட் வெஹிக்கிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பிக்கப் அண்ட் டிராப் ஃபெசிலிட்டியும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம்.
இதற்கிடையே வரும் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 82 தொகுதிகளின் பார்வையாளர்களுடன் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். வாக்குச்சாவடிகளில் கோடை வெயிலின் தாக்கத்தை போக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும், நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடனும் வாக்குப்பதிவு நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 96 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியுள்ளது. 10 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசம் அடங்கிய இந்த தொகுதிகளில் அடுத்த மாதம் 13ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மக்களவைத் தேர்தல் நாளை தொடங்கி 7 கட்டங்களாக ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி மேற்கொள்ளப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நல்லாட்சி நாடு பெற தூரம் ஒன்றும் பாரம் இல்லை, பல ஊரை தாண்டி வந்தோம்.
நாட்டுப்பற்று தீரவில்லை, கடமையாற்ற ஓடி வந்தோம், தலையெழுத்தை மாற்ற வந்தோம்.
காசு பணம் பொருட்டு இல்லை, ஓட்டு போட எண்ணி வந்தோம். உலகம் உன்னை போற்றும் ஐயமில்லை.
வாக்குரிமை, இது நம் உரிமை. வாக்குரிமை, இது உங்கள் கடமை.
மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் 5 பேர் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அவர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். திரு பீம் சிங், திரு பர்மர் ஜஸ்வந்த் சிங் சலம் சிங், திருமதி சங்கீதா, திரு நவீன் ஜெயின், திரு சுதான்ஷு திரிவேதி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே வடிவமைக்கப்பட்ட ஏவுகணை இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. ஒடிஷா மாநிலம் சந்திப்பூர் கடல் பகுதியில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை வளாகத்தில் இருந்து இந்த ஏவுகணை சோதித்து பார்க்கப்பட்டதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்த ஏவுகணையின் செயல்பாட்டை விமானப்படையின் Su-30 MK-1 விமானத்திலிருந்து கண்காணிக்கப்பட்டதாகவும் DRDO தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை சோதனை வெற்றிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நெஸ்லே நிறுவனம் குழந்தைகளுக்கான பால் பவுடரில் சர்க்கரையை சேர்ப்பதாக கூறப்படும் புகார் குறித்து இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரச்சான்று ஆணையம் பரிசோதனை நடத்தியுள்ளது. ஆணையத்தின் பரிசோதனை முடிவுகள் அறிவியல் அறிஞர்கள் குழுவில் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் நெஸ்லே நிறுவனம் குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளுக்கு விற்பனை செய்யும் பால் பொருட்களில் சர்க்கரை சேர்ப்பதாக எழுந்த புகாரை தொடர்ந்து இந்திய தர ஆணையம் இந்த பரிசோதனையை நடத்த முடிவு செய்துள்ளது. நாட்டின் கிழக்கு பகுதி மாநிலங்கள் மற்றும் தெற்கு தீபகற்ப பகுதிகளில் அடுத்த 2 தினங்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் 20ஆம் தேதிக்கு பின்னர் ஓரளவு வெப்பத்தின் தாக்கம் குறையும் என்றும் தென் மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதற்கிடையே தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஒரு சில இடங்களில் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு அடுத்து வரும் 3 நாட்களுக்கு படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் குறைய வாய்ப்புள்ளது.
IPL cricket போட்டியில் மும்பை அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. மொஹாலியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. ஆசிய துடுப்பு படகு போட்டியில் இந்தியாவின் சுனில் அர்ஜுன் இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. டோக்கியோவில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான இப்போட்டியில் ஹர்ஷ்வர்தன் ரிம்சன் இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஒற்றையர் பிரிவில் நவோச்சாவும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் படகு தகுதிச் சுற்றுப் போட்டி பிரான்சில் இன்று தொடங்குகிறது. கனடாவில் நடைபெற்று வரும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் 11வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் ஆடவர் பிரிவில் 2வது இடத்திலும் கொனேரு ஹம்பி மகளிர் பிரிவில் 3வது இடத்திலும் உள்ளனர். செவ்ரான் சாம்பியன் மகளிர் கோல்ஃப் போட்டி அமெரிக்காவின் டெக்சாஸில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் அதிதி அசோக் இதில் பங்கேற்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் கடமை உணர்வுடன் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மக்களவைக்கு நாளை முதல்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து செல்ல சிறப்பு வாகன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 உறுப்பினர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். IPL cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக பஞ்சாப் அணி பந்துவீச தீர்மானித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.